அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் கிப்ரு வல் உஜுபு, பெருமை, தற்பெருமை என்பதை பற்றியுள்ள பாடங்கள். பெருமை என்பது ஜனங்களை அடக்கியும் உண்மையை புறக்கணிப்பதற்கு சொல்லப்படும். தற்பெருமை என்பது அருள் கொடையை அருளிய ரப்பை உதறிவிட்டு அருளப்பெற்ற பொருளை பெரிதாக கருதுவதற்கு சொல்லப்படும். அவ்விரண்டும் பெருமை தற்பெருமை பெரிய பாவத்தை சார்ந்ததாகும். அல்லாஹ்விடம் முதலில் செய்த குற்றமும் பெருமையாகும். அதாவது அல்லாஹ் தஆலா மலக்குகளிடம் நபி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜதா செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்போது அவர்கள் கூட இருந்த இப்லீஸ் சொன்னான், ஆதமை மண்ணால் நீ படைத்தாய், என்னை நீ நெருப்பால் படைத்தாய். எனவே படைப்பில் நான் உயர்ந்தவன், அவனுக்கு எப்படி நான் சஜதா செய்வது என்று பெருமை அடித்தான். இவ்வாறு அவன் பெருமை அடித்ததன் காரணத்தால் இறுதி நாள் வரை சபிக்கப்பட்டவனாய் ஆகிவிட்டான். பெருமைக்கு தண்டனை கடுமையானது. ஒருவன் பெருமை அடித்து தனது ஆடையை கரண்டிக்கால் கீழே நடந்து கீழே முட்டும்படியான நடந்து கொண்டிருந்தால் இதனால் பூமி அவரை விழுங்கியது. இறுதி நாள் வரை அவன் அவ்வாறே பூமி விழுங்கிக் கொண்டே இருக்குது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அணு அளவு பெருமை உள்ளத்தில் உள்ளவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் கேட்டார்கள், ஒருவர் தனது ஆடையும் செருப்பும் நன்றாக இருப்பதைத்தான் விரும்புவார்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், ஜமீல் என்ற தன்மை உடையவன், அவன் அழகாக இருப்பதையே விரும்புகிறான். ஆனால் பெருமை தற்பெருமை அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. மனிதர்கள் பெருமை அடிக்கக்கூடாது, தற்பெருமை கொள்ளக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பெருமை இல்லாமல் தற்பெருமை இல்லாமல் பணிவான வாழ்க்கை வாழ்ந்து நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.